அனைவருக்கும் வணக்கம். காலை ஆறு மணிக்கு நன்றாக விடிந்ததை பார்த்து திடுக்கிட்டு எழுந்தாள் மருமகளான சுகுணா. ஊதுபத்தியின் வாசனை சுகுணாவின் மூக்கை துளைத்தது. நேரமாயிடுச்சோ என அவசர அவசரமாக எழுந்தவளுக்கு சமையலறையில் தாளிக்கும் சத்தம் கேட்டது. ஓ, அத்தை சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை தானே, கொஞ்ச நேரம் கழிச்சு சமைச்சாதான் என்ன? குழந்தைங்க வேற இன்னும் எழுந்திருக்க கூட இல்லை. சனிக்கிழமையானாலும் இவங்களுக்காக சீக்கிரமாகவே எழுந்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுக்கு தான் தனி குடித்தனம் போகணுங்கிறது என எரிச்சலோடு மனதிற்குள் புலம்பிக் கொண்டே குளியலறைக்குள் சென்றாள். சுகுணா குளித்து முடித்து ஹாலுக்கு வரும்போது மாமனார் tamil பேப்பரையும் புரட்டி கொண்டிருந்தார். தன் கணவனான ரகு நடைபயிற்சி போய்விட்டு வந்து கீழே உட்கார்ந்து இங்கிலீஷ் பேப்பரை பார்த்து கொண்டிருந்தான். சுகுணாவின் காலடி சத்தத்தை கேட்ட கணவனான ரகு, சுகுணா, இன்னைக்கு இந்த சாயந்தரம் நம்ம தேட்டரில் போய் படம் பார்க்கலாம், ஓகேவா என்று சொன்னான். இதை சொன்னதுமே மனைவியான சுகுணாவின் மனம் சந்தோஷத்தில் துள்ளியது. சுகுணாவின் மாமியார் அப்போது தன் மகனான ரகுவிடம் காஃபியை நீட்டியபடி, தம்பி, இன்னைக்கு பெருமாள் கோவில் போகணும் விசேஷம்னு சொன்னனே, ஞாபகம் இல்லையா? நாம் எல்லோரும் கோயிலுக்கு போகலாம் என்றாள். நாளைக்கு வேணும்னா நீங்கள் சினிமாவுக்கு போயிங்களே என்று மாமியார் சொல்ல மருமகளான சுகுணாவின் சந்தோஷம் அடுத்த நொடியே புஸ்வானமாக சிதறியது. இன்னைக்கு சினிமாவுக்கு போக முடியாதென்று தெரிந்து கொண்ட சுகுணாவின் கண்களில் ஏமாற்றம் தெரிந்தது. சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள தனி குடித்தனம் போகணும் என்று அந்த நேரத்தில் அவருடைய மனம் விரும்பியது. அப்போது மகனான ரகு, இல்லம்மா, காலையில் நான் வாக்கிங் போகும்போது ரவியை பார்த்தேன். அவன் சாயங்காலம் குடும்பத்தோட படம் பார்க்க போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தானாம். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்களாம், அதனால் போக முடியாது, நீ வாங்கிக்கிறியான்னு கேட்டான். சரின்னு சொல்லி நானும் வாங்கிட்டு வந்துட்டேம்மா. எனக்கு பெருமாள் கோவில் விசேஷம் ஞாபகத்தில் இல்லைம்மா, இருந்திருந்தா நான் வாங்கிக்கவே மாட்டேன் என சிறிய வருத்தத்துடன் அவன் சொன்னான். இதை கேட்டதுமே மாமியார் அவனுடைய ரகுவுடைய அம்மா, சரி தம்பி பரவாயில்லை, நாம வேணா அடுத்த வாரம் கோயிலுக்கு போகலாம் என்று சொன்ன மாமியார் தன் கணவனுடைய கண்களில் சிறிது ஏமாற்றம் தெரிந்து மறைந்ததையும் கவனிக்க தவறவில்லை. சில வருடங்களுக்கு முன்வரை ரகு சொந்த வீட்டிலிருந்துதான் தினமும் ஒரு மணி நேரம் பயணித்து வேலைக்கு வந்து கொண்டிருந்தான். தான் வேலை செய்யும் இடத்திலேயே வீடு கிடைத்தவுடன் அப்பா அம்மாவையும் தன்னுடன் வந்திருக்க கேட்டும் கொண்டான். அவர்களும் இரட்டை பேரை குழந்தைகள் கை குழந்தைகளாக இருப்பதால் ஒத்தாசைக்காக தன்னுடைய சொந்த வீட்டை விட்டுவிட்டு இங்கு வந்து விட்டார்கள். வீட்டில் எல்லா வசதிகளும் இருந்தன. ஆனால் வெளியில் போக வேண்டுமானால் புது இடம் என்பதால் ஆரம்பத்தில் ரகுதான் அழைத்தும் போவான். நாளடைவில் அதுவே பழக்கமாகிவிட்டது. ரகுவும் வெளியில் கூட்ட நெரிசல் அதிகமாகிவிட்டதால் அவர்களை தனியாக போக அனுமதிப்பதும் இல்லை. இதோ இங்கு வந்து மூன்று வருடங்கள் இப்படியே ஓடியும் விட்டது.
பல வாரங்கள் கழித்து ஒரு நாள் இரவு ரகு சாப்பிட்டு விட்டு தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் சேனலை அவன் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்தான். இதனை பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தாய்க்கு தெரியாதா தன்னுடைய மகனின் மனநிலையை பிரதிபலிக்கும் செயல்கள்? அப்போது அவருடைய அம்மா கேட்டாள், என்ன தம்பி, ஏதாவது ஆஃபீஸில் உனக்கு பிரச்சனையா என்று. இல்லைம்மா, நம்ம வீட்டில் வாடகைக்கு இருக்காங்கல்ல, அவங்க வேற ஊருக்கு மாற்றலாகி போகிறாங்களாம். அடுத்த மாதம் வேற, ஆடி மாதம் வேற, யாரும் வீடு மாற்ற மாட்டாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சொன்னான் ரகு. தம்பி, அம்மா சொல்கிறத கோபப்படாமல் கொஞ்சம் கேட்குறியா? என்னம்மா, நானும் அப்பாவும் வேணா அங்கே போய் இருக்க இருந்துக்கிறோமே என நிதானத்துடன் தன் மகனின் முகத்தை ஆழ்ந்து நோக்கியபடி தாய் சொன்னாள். தன் மனைவி அம்மாவின் மனம் புண்படும்படி ஏதாவது சொல்லி இருப்பாளோ என நினைத்து சற்றென்று கோபத்துடன் தன் மனைவியான சுகுணாவை பார்த்தான் ரகு. அவன் பதில் சொல்ல முயற்சிக்கும் முன்பே அம்மா இடைமறித்து முந்திக் கொண்டாள். ஏன் தம்பி இப்ப நீ அவளை பார்க்குற? நாங்கள் ஏதாவது சொன்னா அவ தான் காரணம்னு நீயே சந்தேகிச்சு வார்த்தைகளை கொட்டிடாதப்பா, அது நியாயமில்லை. உன் பேச்சு எங்களுக்குள்ள இருக்கிற நல்ல உறவை தான் அது பாதிக்கும் என சொல்லியபடியே ஆறுதலாக தன் மருமகளையும் பார்த்தாள். சரிம்மா, இப்போ ஏன் நீ தனி கொடுத்தனும் போகணும்னு நினைக்க? என்ன குறை உங்களுக்கு என ரகுவின் குரலில் தற்போது கோபம் தெரிந்தது. குறை ஒன்றும் இல்லை தம்பி, ஆனால் நிறைவு தான் எங்களுக்கு இல்லை. அப்பாவும் நானும் அந்த வீட்டில் இருந்து இருபத்தஞ்சி வருஷமாக வாழ்ந்தோம். அக்கம் பக்கம் எல்லாரையுமே எங்களுக்கு தெரியும். நல்லா பழகினவங்க. அப்பாவுடன் வேலை செஞ்சவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. இங்கே பேச்சு துணைக்கு கூட அப்பா வயசு ஒத்தவங்க அவ்வளவாக யாருமே இல்லை. மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ இங்கே வரவங்க கூட சில மாதமோ சில வாரங்கள் மட்டும்தான் தங்கிட்டு போயிடுறாங்க. படித்த பேப்பரையே எத்தனை வாட்டி தான் படிச்சுக்கிட்டே இருக்கிறது. விட்டத்தை பார்த்தபடி ஒரே இடத்துல அப்பா உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி. பொம்பளைங்களுக்கு வயசானாலும் இடமாற்றம் அவ்வளவாக பாதிக்காது. ஆனால் ஆம்பளைங்களுக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் என்று தன் கணவனுக்காக பரிதாபமாக தன் மகனை பார்த்து கேட்டார். அதுக்கு தானம்மா நான் வார வாரம் எங்கேயாவது உங்களை வெளியே கூட்டிட்டு போகிறேன் என்று மகனான ரகு கேட்க, உடனே அவருடைய தாயாரோ, எங்களுக்காக நீ மெனக்கிடும் போது தான்பா இது எங்களுக்கு மேலும் கஷ்டமாக இருக்குது தம்பி. மருந்து வாங்குறதா இருந்தாலும் கூட நீ தான் செய்கிற. ஆனால் அந்த ஊர் அப்பாவுக்கு அத்துப்படி, எல்லா இடத்துக்கும் அவரே போயிட்டு வந்துடுவார். வயசான பிறகு வேலைகளை முடிந்தளவு தானே செய்து கொள்ளும் பொழுதுதான் மனம் நிறைவாக இருக்கும் தம்பி என்று தாய் தன் மகனை பார்த்து சொல்வதை அவன் கேட்டான். அதன் பிறகு, அதுக்காக எப்படிம்மா இந்த வயசுல இருக்கிற உங்களை தனியாக விட முடியும் என்று தன் பயத்தையும் வார்த்தைகளில் வெளிப்படுத்தினான் ரகு. அதற்கு மெல்லிய புன்னகையுடன், தம்பி, நீ காலேஜுக்கு பெங்களூர் போகும்போது எங்களுக்கு இருந்த கவலை தான் இப்போ உனக்கும் இருக்கு. ஆனால் அப்போது இருந்த உன்னுடைய மனநிலையை நீ யோசிச்சுப்பார். மனிதனுக்கு சிறிது சுதந்திரம் இளமை காலத்தில் மட்டுமல்லாமல் எல்லா காலகட்டத்திலையுமே தேவை தம்பி.
என்ன சுதந்திரம் இப்போ நம்ம வீட்டில் உங்களுக்கு இல்லைம்மா? ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தைகளெல்லாம் சொல்கிறீங்களே என்று ரகு ஏக்கத்துடன் தன் தாயை பார்த்து கேட்டான். தம்பி, இது பெரிய வார்த்தை இல்லை, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய வார்த்தை. சுதந்திரம் இல்லைன்னு நான் சொன்னால் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நீ என்னை எங்களை வச்சிருக்கேன்னு நீ புரிஞ்சிக்க கூடாது. தன் மனசு நினைத்ததை மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் செய்ய முடியாதது சுதந்திரம் இல்லைன்னு தான் அர்த்தம். எல்லாத்துக்குமே உன்னை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்கு. உனக்கு வேற வேலைகள் இருப்பதால் உன்னால் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத போது நீ வருத்தப்படுற. சில சமயம் நீ வெளியே போகிறது எங்களால் தடைப்பட்டா எங்களுக்கும் அது வருத்தமாக தானப்பா இருக்கு. என்னம்மா என்னம்மா என்னை இப்போ செய்ய சொல்கிறீங்க? அப்பா அம்மாவை தனியாக இருக்க வைப்பது தப்பில்லையா எனவும் கேட்டான். கடமைகளை செய்யணும், அதே நேரம் நடைமுறைக்கும் ஒத்து வருமானு பார்க்கணும். என் மாமியார் காலத்தில் கூட்டு குடும்பங்கள் நடைமுறைக்கு ஒத்து வந்தது. ஏன்னா தலைமுறை இடைவெளி அவ்வளவாக இல்லை. அவங்க எண்ணங்களும் செயல்களுமே ஒரே மாதிரி என்னோட ஒத்து போய் ஒத்துப்போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியா? காலம் மாறி போச்சு. சின்னவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, பொறுப்புகளும் அதிகமாயிருச்சு. சமுதாயமும் இப்போ ரொம்பவே மாறி போயிருச்சு. சில மணி நேரத்தில் பல விஷயங்களை நாம் இப்போ செய்யலாம். வேகத்திற்கும் நிதானத்திற்கும் உள்ள இடைவெளி இப்போது தலைமுறைகளுக்குள் வந்துவிட்டது என்று யதார்த்தத்தை தாய் பேசுவதை கண் இமைக்காமல் ரகு பார்த்து கொண்டே இருந்தான். தன்னை ஆச்சரியத்துடன் பார்க்கும் மகனை பாசத்துடன் பார்த்து, எங்கேயா நாங்கள் போயிட போகிறோம், நம்ம வீட்டுக்கு தானப்பா போகிறோம் தம்பி என்றாள் அம்மா. இதை அனைத்துமே மருமகளான சுகுணா தன் மாமியாரை மரியாதை கலந்த ஆச்சரியத்துடன் புதிதாக பார்த்து கொண்டே இருந்தாள். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், தாய் எடுத்த இந்த முடிவு சரிதானா? வயதான காலத்திலையும் தன் மகனுடன் இருக்க விரும்பாமல் தன் கணவனுடைய ஆசைக்காக, அவருடைய சுதந்திரத்திற்காக நான் பழையபடி நம்மளுடைய சொந்த வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகன்கிட்ட வந்து அனுமதி கேட்குறாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.